ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு முன்பே முறைகேடாக மாறுதல் பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. செய்தியை முழுமையா கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்முடைய சேனல்ல வர அப்டேட்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு முன்பே நிர்வாக காரணம் என கூறி முறைகேடாக மாறுதல் தருவதா, தகுதி உள்ளவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வினை தேதி கூட இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் தென் மாவட்டங்களில் காலியாக இருக்கும் ஆசிரியர் பணியிடங்களில் விதிகளை மீறி ஆசிரியர்களுக்கு நிர்வாக மாறுதல்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. முறைகேடாக மேற்கொள்ளப்படும் இந்த இடமாறுதல்கள் சட்டவிரோதமானவை, கண்டிக்கத்தக்கவையாகும். பொது மாறுதல் கோரும் ஆசிரியர்கள் அதற்காக கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான காலக்கெடுவை இன்னும் முடியவில்லை. இன்னும் கூட ஒரு பத்து நாட்கள் அதிகரிக்க இருப்பதாக தகவல் வந்திருக்கு. காலக்கெடு முடிவடைந்த நிலை பிறகுதான் காலியிடங்கள் பட்டியலிடப்பட்டு இடமாறுதல் கோரி விண்ணப்பித்தவர்களின் முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டு அவற்றின் அடிப்படையில் கலந்தாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுதான் வழக்கமாக பின்பற்றப்படும் நடைமுறை. ஆனால் அதற்கு முன்பாகவே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாமக்கல், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில்தான் நிர்வாக மாறுதல் அடிப்படையில் கொள்கைப்புறமாக காலியிடங்கள் வேகமாக நிரப்பப்பட்டு வருகின்றன. இதே நிலையில் நிலை நீடித்தால் பொது மாறுதல் கலந்தாய்வின் பொழுது இந்த மாவட்டங்களை நிரப்புவது காலியிடங்களே இருக்காது. இது இடமாறுதலுக்கான தகுதியும் இல்லை, தேவையும் இல்லை. கொண்டவர்களுக்கு தேவை கொண்டவர்களுக்கு இழைக்கப்படும் துரோகமாகும். இதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். கோடை விடுமுறை முடிவதற்கு முன்பாகவே பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் காலியாக உள்ள காலிய பணியிடங்கள் விவரம் சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலர்களின் முதன்மை கல்வி அலுவலர்கள் அலுவலகம் காட்சிப்படுத்த வேண்டும் என்று ஆசிரியர் சங்கங்கள் வற்புறுத்தி வருகின்றனர். ஆனால் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு சலுகை காட்டவும் பணம் ஈட்டவும் நிர்வாக மாறுதல் என்ற வாய்ப்பு ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் நிகழ்த்தப்படும் அத்துமீறல்கள் சமூக நீதிக்கும் பாதிப்பு ஏற்படுத்துகிறது. ஆசிரியர்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் தான் அதிகம் பொது மாறுதல் கலந்தாய்வு தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் இப்போதுள்ள காலி பணியிடங்கள் அனைத்தும் நிரப்பப்படுகின்றன. பொது மாறுதல் கலந்தாய்வு மூலம் தென் மாவட்டங்களுக்கு இடம் இடம் மாறுதல் பெற முயன்று காலி இடங்கள் இல்லாத அந்தந்த வாய்ப்பை பெற முடியாதவர்கள் மாற்று வழிகளில் முயல்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி இடமாறுதல் வழங்கப்படும் அளவுக்கு தாராளம் காட்டப்படும். இப்படியாக மொத்த ஆசிரியர்களின் பெரும்பான்மை இன தென் மாவட்டங்களுக்கு சென்றுவிடும் நிலையில் வட மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் கற்பிப்பதற்கு போதிய ஆசிரியர்களே இருக்கப்பட மாட்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இது வாடிக்கையாக உள்ளது. பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுகளின் தேர்ச்சி விகிதம் கூட வட மாவட்டங்களில் மிகவும் பின்தங்கி இருப்பதற்கு இதுவே காரணமாகும். அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் சீராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கு அனைத்து பள்ளிகளிலும் போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர் இருப்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். அதற்கு வசதியாக நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் பணியிட மாறுதல் வழங்கும் மோசடி முறைக்கு முடிவு கட்டப்பட வேண்டும். பொது மாறுதல் கலந்தாய்வை ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் வெளிப்படையான முறையில் நடத்தப்பட வேண்டும். தமிழக அரசு எடுக்கப்பட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே நமக்கு வெளியாயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஹெச்ஜிடியோடைய வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட வாரியா இருக்கிற தலைநகரங்களை போராட்டங்கள் எல்லாமே நடத்திட்டு வராங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஜிடியில் வேக்கன்சிஸ் வந்து ரெடியா இருக்கு. அந்த போஸ்டிங் போட்டணும் அப்படின்னு நினைச்சா இருபதாயிரம் பேருக்கும் உடனடியாக பணியை வழங்குங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கேட்கப்பட்டு ஹெச்ஜிடிக்கு புதிய அப்டேட்கள் அனைத்துமே கொடுக்கப்படும் அப்படின்றத நிச்சயமா இன்னும் ஓரிரு தினங்கள்ல நாம அதிகாரப்பூர்வ அப்டேட்டா பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான அறிவிப்பு வந்தாச்சுங்க. ஸோ PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான அறிவிப்பு தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஓரிரு தினங்கள்ல PGTRB உண்டான நோட்டிபிகேஷனை அதிகாரப்பூர்வமான இணையதளத்துல நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்களே, இந்த மாதிரி ஆசிரியர் வாரிய சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு முன்பே முறைகேடாக மாறுதல் பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. செய்தியை முழுமையா கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்முடைய சேனல்ல வர அப்டேட்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு முன்பே நிர்வாக காரணம் என கூறி முறைகேடாக மாறுதல் தருவதா, தகுதி உள்ளவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வினை தேதி கூட இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் தென் மாவட்டங்களில் காலியாக இருக்கும் ஆசிரியர் பணியிடங்களில் விதிகளை மீறி ஆசிரியர்களுக்கு நிர்வாக மாறுதல்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.
முறைகேடாக மேற்கொள்ளப்படும் இந்த இடமாறுதல்கள் சட்டவிரோதமானவை, கண்டிக்கத்தக்கவையாகும். பொது மாறுதல் கோரும் ஆசிரியர்கள் அதற்காக கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான காலக்கெடுவை இன்னும் முடியவில்லை. இன்னும் கூட ஒரு பத்து நாட்கள் அதிகரிக்க இருப்பதாக தகவல் வந்திருக்கு. காலக்கெடு முடிவடைந்த நிலை பிறகுதான் காலியிடங்கள் பட்டியலிடப்பட்டு இடமாறுதல் கோரி விண்ணப்பித்தவர்களின் முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டு அவற்றின் அடிப்படையில் கலந்தாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுதான் வழக்கமாக பின்பற்றப்படும் நடைமுறை. ஆனால் அதற்கு முன்பாகவே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாமக்கல், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில்தான் நிர்வாக மாறுதல் அடிப்படையில் கொள்கைப்புறமாக காலியிடங்கள் வேகமாக நிரப்பப்பட்டு வருகின்றன. இதே நிலையில் நிலை நீடித்தால் பொது மாறுதல் கலந்தாய்வின் பொழுது இந்த மாவட்டங்களை நிரப்புவது காலியிடங்களே இருக்காது. இது இடமாறுதலுக்கான தகுதியும் இல்லை, தேவையும் இல்லை, கொண்டவர்களுக்கு தேவை கொண்டவர்களுக்கு இழைக்கப்படும் துரோகமாகும். இதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். கோடை விடுமுறை முடிவதற்கு முன்பாகவே பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் காலியாக உள்ள காலிய பணியிடங்கள் விவரம் சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலர்களின் முதன்மை கல்வி அலுவலர்கள் அலுவலகம் காட்சிப்படுத்த வேண்டும் என்று ஆசிரியர் சங்கங்கள் வற்புறுத்தி வருகின்றனர். ஆனால் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு சலுகை காட்டவும் பணம் ஈட்டவும் நிர்வாக மாறுதல் என்ற வாய்ப்பு ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் நிகழ்த்தப்படும் அத்துமீறல்கள் சமூக நீதிக்கும் பாதிப்பு ஏற்படுத்துகிறது. ஆசிரியர்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் தான் அதிகம் பொது மாறுதல் கலந்தாய்வு தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் இப்போதுள்ள காலி பணியிடங்கள் அனைத்தும் நிரப்பப்படுகின்றன. பொது மாறுதல் கலந்தாய்வு மூலம் தென் மாவட்டங்களுக்கு இடம் இடம் மாறுதல் பெற முயன்று காலி இடங்கள் இல்லாத அந்தந்த வாய்ப்பை பெற முடியாதவர்கள் மாற்று வழிகளில் முயல்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி இடமாறுதல் வழங்கப்படும் அளவுக்கு தாராளம் காட்டப்படும். இப்படியாக மொத்த ஆசிரியர்களின் பெரும்பான்மை இன தென் மாவட்டங்களுக்கு சென்றுவிடும் நிலையில் வட மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் கற்பிப்பதற்கு போதிய ஆசிரியர்களே இருக்கப்பட மாட்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இது வாடிக்கையாக உள்ளது. பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுகளின் தேர்ச்சி விகிதம் கூட வட மாவட்டங்களில் மிகவும் பின்தங்கியிருப்பதற்கு இதுவே காரணமாகும். அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் சீராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கு அனைத்து பள்ளிகளிலும் போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர் இருப்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். அதற்கு வசதியாக நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் பணியிட மாறுதல் வழங்கும் மோசடி முறைக்கு முடிவு கட்டப்பட வேண்டும். பொது மாறுதல் கலந்தாய்வை ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் வெளிப்படையான முறையில் நடத்தப்பட வேண்டும். தமிழக அரசு எடுக்கப்பட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே நமக்கு வெளியாயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி S G T வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட வாரியா இருக்கிற தலைநகரங்களை போராட்டங்கள் எல்லாமே நடத்திட்டு வராங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடியில் வேக்கன்சிஸ் வந்து ரெடியாக இருக்கு. அந்த போஸ்டிங் போட்டணும் அப்படின்னு நினைச்சா இருபதாயிரம் பேருக்கும் உடனடியாக பணியை வழங்குங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கேட்கப்பட்டு எஸ்ஜிடிக்கு புதிய அப்டேட்கள் அனைத்துமே கொடுக்கப்படும் அப்படின்றத நிச்சயமா இன்னும் ஓரிரு தினங்கள்ல நாம அதிகாரப்பூர்வ அப்டேட்டா பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான அறிவிப்பு வந்தாச்சுங்க. ஸோ PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான அறிவிப்பு தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஓரிரு தினங்கள்ல PGTRB உண்டான நோட்டிஃபிகேஷனை அதிகாரப்பூர்வமான இணையதளத்துல நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்களே, இந்த மாதிரி ஆசிரியர் வாரிய சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.